panithuligal அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய தியானத்திற்கான கொடுக்கப்பட்ட தலைப்பு இக்கபோத் விலகி போயிற்று. தியான வசனம் ஒன்று சாமுவேல் நான்கு இருபத்தி ரெண்டு. தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்றார். The Legend of Sleepy Hollow, இது ஒரு ஆங்கில நாவல். இதுல கட்ரினா என்ற அழகான இளம் பெண்ணை திருமணம் செய்ய இக்கபோத் கிரேன் என்ற பள்ளி ஆசிரியர் நாடுவதை பற்றி நூலாசிரியர் கூறுகிறார். குடியேறிய கிராமப்புற பகுதிகளை வேட்டையாடும் தலையில்லாத ஒரு குதிரை வீரன் தான் கதையின் திறவுகோள். ஒரு நாள் இரவு குதிரையின் மேல் ஒரு பூதம் போன்ற தோற்றத்தை கண்ட இக்கபோத் பயத்தினால் அப்பகுதியை விட்டு ஓடி போகிறார். இந்த குதிரை வீரன் கட்ரினாவுக்கு ஒரு போட்டியான முறைமைக்காரன் என்றும் பின்னர் அவன் கட்ரினாவை திருமணம் செய்து கொள்கிறார் என்றும் வாசகர்களுக்கு தெளிவாக தெரிகிறது. இக்கபோத் என்பது முதன் முதலில் வேதத்தில் காணப்பட்ட ஒரு பெயர் மற்றும் ஒரு இருண்ட பின்னணியை கொண்டுள்ளது. பெலிஸ்தியரோடு யுத்தம் பண்ணும்போது இஸ்ரவேலர் தேவனுடைய பெட்டியை போர்க்களத்திற்கு கொண்டு வந்தனர். இது ஒரு தவறான நடவடிக்கை. ஆயினும் இஸ்ரவேலின் இராணுவம் தோற்கடிக்கப்பட்டு தேவனுடைய பெட்டி சிறைபிடிக்கப்பட்டது. பிரதான ஆசாரியரான ஏலியின் குமாரர் ஓப்னி மற்றும் பினெகாஸ் கொல்லப்பட்டனர். ஏலியும் இறந்து விடுகிறார். செய்தி கொண்டு வந்தவன் பிரயுத்தரமாக, இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறிந்தோடி போனார்கள். ஜனங்களுக்குள்ளே பெரிய சங்காரம் உண்டாயிற்று. உம்முடைய குமாரர்கள் ஓப்னி பினெகாஸ் என்னும் இருவரும் இறந்து போனார்கள். தேவனுடைய பெட்டியும் பிடிபட்டு போயிற்று என்றான். அவன் தேவனுடைய பெட்டியை குறித்து சொன்னவுடனே ஏலி ஆசனத்திலிருந்து வாசலின் பக்கமாய் மல்லாக்க விழுந்தான். அவன் கிழவனும் ஸ்தூலித்தவனுமாயிருந்தபடியால் அவன் பிடரி முறிந்து செத்து போனான். அவன் இஸ்ரவேலை நாற்பது வருஷம் நியாயம் விசாரித்தான் என்று ஒன்று சாமுவேல் நான்கு வசனங்கள் பதினேழு பதினெட்டில் நாம் வாசிக்கலாம். கர்ப்பமாயிருந்த பினெகாசின் மனைவி இந்த செய்திகளை கேட்டபோது அவள் குனிந்து பிரசவித்தாள். அவள் சாகும்போது மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி தன் மகனுக்கு இக்கபோத், அதாவது மகிமை புறப்பட்டது என்று பெயரிட்டாள். ஒன்று சாமுவேல் நான்கு இருபத்தி ரெண்டில் வாசிக்கலாம். இன்றைக்கு தேவனுடைய பெட்டி எங்கே இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. சிலர் பரலோகம் எடுக்கப்பட்டு போயிற்று என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, இக்கபோத் மறைந்து விட்டது. இயேசுவின் மூலம் தேவன் தம்முடைய மகிமையை நமக்கு தந்திருக்கிறார். இயேசு அவர் தம்முடைய சீஷர்களிடம் நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர், அதாவது பிதாவிடம் அவர் வேண்டிக் கொள்கிறார், நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று தம்முடைய சீஷர்களை பற்றி கூறினார். யோவான் பதினேழு வசனம் இருபத்தி ரெண்டில் இதை பற்றி வாசிக்கலாம். மகிமையை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாயிருக்கிறீர்களா? தேவன் உங்களை ஆசிர்வதிப்பார். யாவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான மற்றும் மனமகிழ்ச்சியான நாளாய் இருக்கட்டும்.